திருவள்ளூர்ல ஒரு இளைஞரணி தலைவர், பாமகவுடைய மாவட்ட இளைஞரணி தலைவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. அது விஷயமா யாரும் பார்க்கல. சாதின்ற பேர்ல செத்து போன பாமக இளைஞரணி மாவட்ட தலைவரை பத்தி யாரும் கேட்கல. சாதிக்காக போராடி இறந்த காடுவெட்டி குருவை பத்தி பேசல. ஆனா இன்னைக்கு திருவள்ளூர்ல நடந்துக்கிற மாவட்ட செயலாளர்கள் மீட்டிங்ல தன்னோட குடும்ப அதிகாரத்துக்கு கூட விஷயத்துல மாவட்ட கூட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அந்த கூட்டத்துல பாமகவுடைய அன்புமணி, செயல் தலைவராக அறிவிக்கப்பட்ட தலைவர் அன்புமணி இன்று தன்னுடைய தகப்பனாரிடம் தந்தையார் தின வாழ்த்துக்களும், அதே நேரத்தில் தந்தையாரிடம் நான் நாடக நெஞ்சுவலி வந்து மருத்துவமனையில் அனுமதி இருப்பதாக நான் நினைக்கிறேன்.
எல்லாமே டிராமா.
100% டிராமா. பாமக உருவாக்கிய சுயம்பு தலைவர் நான். எனக்கு என் மகன் பாடம் எடுப்பது எனக்கு சரி. நான் அந்த கட்சி அழிஞ்சாலையும் பரவாயில்ல, உருவாக்கணும் நான் அழிஞ்சாலையும் பரவாயில்ல. ஆனா இந்த நான் வந்து எந்த வகையிலையும் தன்னோட மகன்கிட்ட தோல்வி அடைஞ்சதா இருக்கக்கூடாது அப்படின்றதா இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இதுல பெனிஃபிட் ஆக போறது விஜயும் பாஜகவும் தான். பாமகவுடைய தாய் இருக்கக்கூடிய தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாநில அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த பாமகவில் இருந்த அத்தனை பேரும் வன்னியர் சங்கத்தில் மாவட்ட லெவலில் இருந்தவங்களும் இன்னைக்கு பாஜக போய் பொறுப்பு வாங்கிட்டாங்க. பொறுப்பு வாங்கி செயல்பட்டுருக்காங்க. இதுதான் ராமதாஸ்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு ஓபிசியின் தமிழ்நாடு தலைவரான திரு தாமோதரன் யாதவ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கங்க.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க. அன்புல குறையில்லாமல் இருக்கேன்.
பாமகவில் இருக்கக்கூடிய அடுத்தடுத்து பிரமுகர்கள் நிறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். பொருளாளராக இருக்கக்கூடிய அருள், அதற்கப்புறம் வந்து GK மணி பாமகவினுடைய எம்எல்ஏ, அவங்களும் நெஞ்சுவலி காரணமாக வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க. இப்படி அடுத்தடுத்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற நிகழ்வை எப்படி பார்க்கறது?
இல்லை, அது வந்து முழுக்க முழுக்க பாமகவிலையும் ராமதாஸுக்கும் அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸுக்கும் நடக்கக்கூடிய குடும்ப பிரச்சனை. வருகின்ற சட்டமன்ற
குடும்ப பிரச்சனை பொது பிரச்சனையா மாதிரி 5 மாசம் ஆகுது.
இல்லை பொது குடும்ப பிரச்சனை அது வெளியில கொண்டு வெளியே முத்தி வெளியில வந்ததுனால பொது பிரச்சனை ஆயிருச்சு. அது வந்து மக்கள்கிட்ட இன்னைக்கு வந்து இது ஒரு விவாத பொருள் ஆயிருச்சு. அப்படி இருக்கிற நேரத்தில் இன்னைக்கு திருவள்ளூர்ல ஒரு இளைஞரணி தலைவர், பாமகவுடைய மாவட்ட இளைஞரணி தலைவர் சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. அது விஷயமா யாரும் பார்க்கல. சாதின்ற பேரில் செத்து போன பாமக இளைஞரணி மாவட்ட தலைவரை பற்றி யாரும் கேட்கல. சாதிக்காக போராடி இறந்த காடுவெட்டி குருவை பற்றி பேசலை. ஆனால் இன்னைக்கு திருவள்ளூரில் நடந்துக்கிற மாவட்ட செயலாளர்கள் மீட்டிங்கில் பொதுக்குழு நடத்தணும்னு சொல்லி இன்னைக்கு அன்புமணி ஒரு பக்கம் கூட்டம் நடத்திருக்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு மாவட்டத்துடைய இளைஞரணி தலைவர் சுட்டுக் கொல்லப்பட்ட இவருடைய சடலம் அங்கே இருக்கிற இடத்துல இவர்கள் கூட்டம் நடத்துகிறாங்க. ஏன்னா கட்சிக்காக போராடி சாதிக்காக போராடின தலைவரை பற்றி அவருக்கு அக்கறை இல்லை. தன்னோட குடும்ப அதிகாரத்துக்கு கூட விஷயத்துல மாவட்ட கூட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அந்த கூட்டத்தில் பாமகவுடைய அன்புமணி செயல் தலைவராக அறிவிக்கப்பட்ட தலைவர் அன்புமணி இன்று தன்னுடைய தகப்பனாரிடம் தந்தையார் தின வாழ்த்துக்களும், அதே நேரத்தில் தந்தையாரிடம் நான் இறங்கி செல்வதால் எந்த வகையிலும் கெட்டு போவதில்லை, அதே நேரம் தந்தையோட ஆசீர்வாதத்தோடு நான் தலைவராக செயல்படுவதிலும் எந்த வகையிலும் போவதில்லை என்றது அவர் சொல்லியிருக்கார். எந்த வகையிலும் தலைவர் பதவியிலிருந்து இறங்க போவதில்லைன்னு சொல்லிட்டார். ஆனால் இந்த பிரச்சனை அதிகமாக போய்கொண்டிருப்பதால் இன்னைக்கு ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் நேரடியாக மோதல் இருப்பதால் அவருடைய வன்னியர் சங்க தலைவர் அருள், சேலம் சட்டமன்ற உறுப்பினர் அருள், இவங்ககிட்ட பேசி மக்களுடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் மீடியா கிட்ட பேசக்கூடிய முடியாத இருக்காக அவர்களுக்கு நாடக நெஞ்சுவலி வந்து மருத்துவமனையில் அனுமதி இருப்பதாக நான் நினைக்கிறேன்.
எல்லாமே டிராமா.
100% டிராமா. ஏன்னா பாமகவுடைய கௌரவ தலைவர் இருக்கக்கூடிய GK மணி எனக்கு மரியாதைக்குரிய வாத்தியார், என்னுடைய அன்பு நண்பர். ஆனால் இன்று அவர் உடல்நிலையே சரியில்லாமல் உண்மையாலே அவர் நெஞ்சு வலியால் பாதிக்கப்பட்டு கல்லீரல் பாதிக்கப்பட்ட மருத்துவமனையில் இருக்கப்பெல்லாம் நாங்களாம் பார்த்துருக்கோம். ஆனால் இல்லை, பாமக கோகாமணி வாத்தியார் கோகாமணி அவர்களை அனுமதிச்சிருப்போ ராமதாஸும் வந்து பார்க்கல, அன்புமணியும் போய் பார்க்கல.
ராமதாஸ் ஐயா
ஆனால் பாலு, வழக்கறிஞர் பாலு, அவரு நாங்கள் எல்லாமே பார்த்துருக்கோம். எங்களுக்கு அவருக்கும் நல்ல உறவுகள் இருக்குது. ஆனால் என்ன விஷயம் கிடையாது, இன்னைக்கு அவர் வந்து மருத்துவமனை நெஞ்சுவலி காரணமாக மருத்துவ அனுமதிக்கப்பட்டிருப்பது முழுக்க முழுக்க ஒரு நாடகம். ஏனென்றால் தான் சார்ந்த சாதி மக்கள்கிட்டும் பதில் சொல்ல முடியல, பொதுமக்களுடைய கேள்விக்கு அதற்கு பதிலளிக்கக்கூடிய மீடியா பீப்புள்கிட்டும் பேச முடியல. அதனால வந்து அவர்கள் வந்து ஒரு இல்லை, அவர் மட்டும் இல்லை, இன்னைக்கு அரியலூர் மாவட்ட செயலாளர் மற்றும் வேலூர் மாவட்ட, வேலூர் கிழக்கு மாவட்ட திருப்பத்தூர் மாவட்ட தலைவர், தருமபுரியுடைய இணை செயலாளர் அனைவரும் மருத்துவமனை சிஎம்சியில் 2 பேரும், சென்னையில் 2 பேரும், சேலத்தில் 2 பேரும் அட்மிட் ஆயிருக்காங்க.
இப்போ அட்மிட் ஆயிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கா உண்மையிலேயே உடம்பு சரியில்லாமல் இருந்தால் கண்டிப்பாக வந்து நலம் பெற்று வரணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எண்ணமும்.
இறைவனோட வேண்டுதல்.
நீங்கள் சொல்கிற மாதிரி 100% ட்ராமா அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கல்ல, இந்த ட்ராமாவுனால யார் பயனடைய போகிறா? அன்புமணி அவர்களா, ராமதாஸ் அவர்களா, என்ன கதை?
ராமதாஸும் பயனடை போறதில்லை, அன்புமணியும் பயனடை போறதில்லை.
அப்போ எதுக்காக நாடகம்?
இல்லை, என்னன்னு கேட்டீங்கன்னா தான் சுயம்பு பாமக உருவாக்கிய சுயம்பு தலைவர் நான்.
எனக்கு என் மகன் பாடம் எடுப்பது எனக்கு சரி, நான் அந்த கட்சி அழிஞ்சாலையும் பரவாயில்ல, உருவாக்கணும் அழிஞ்சாலையும் பரவாயில்ல, ஆனால் இந்த கட்சி நான் வந்து எந்த வகையிலையும் தன்னோட மகன்கிட்ட தோல்வி அடைஞ்சதா இருக்கக்கூடாது அப்படின்றதா இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இதில் பெனிஃபிட் ஆக போகிறது விஜயும் பாஜகவும் தான். ஏனென்றால் அதோட ஓட்டு வந்து இளைஞர்கள் ஓட்டு திமுகவுக்கு போய் சேர போகிறது கிடையாது, அதிமுகவுக்கும் போய் சேர போகிறது இல்லை. எல்லாரும் விஜய் முகத்தில் இருக்காங்க. அடுத்தது rss, பாஜகவுடைய rss களத்தில் இறங்கிட்டாங்க. தென் மாவட்டத்தில் ஃபுல்லாகவே ஓரளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ டெல்டா மாவட்டத்திலையும் இன்னைக்கு வந்து rss உள்ளே இறங்கி இன்னைக்கு டெல்டாவுடைய மாவட்டத்தில் இன்னைக்கு இது இந்து முன்னணியிலையும் முஸ்லீம்களுக்கு மர்டர் ஆயிடுச்சு. தொடர்ந்து பல விஷயங்கள் என்ஆர்ஐலாம் உள்ளே வந்துச்சு. என்ஐஏ உள்ளே வந்து இறங்கி என்ஐஏ பல விஷயங்கள் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. டெல்டா மாவட்டத்தில் தொடர்ந்து சாதியோட பிரச்சனை அதிகமாக இருக்குது. இந்து முன்னணி, இந்து முஸ்லீம் மற்றும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்துக்கும் அங்கே சின்ன சின்ன பிரச்சனை உருவாகின்னு இருக்கு. இது ஸ்டில் ஸ்மோக்கிங். இந்த நேரத்தில் பாமகவில் இருக்கக்கூடிய வன்னியர் சங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் rss பக்கம் போயாச்சு, பாஜகவில் பொறுப்பு வாங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பாமகவுடைய தாய் இருக்கக்கூடிய தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாநில அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த பாமகவில் இருந்த அத்தனை பேரும் வன்னியர் சங்கத்தில் மாவட்ட லெவலில் இருந்தவங்களும் இன்னைக்கு பாஜகவில் போய் பொறுப்பு வாங்கிட்டாங்க. பொறுப்பு வாங்கி செயல்பட்டுருக்காங்க. இதுதான் ராமதாஸ் தூக்கத்தை தொலைச்சி தன் வாயால் அடிச்சுக்கிறாரு. போனவன் யாரும் பாஜகவும் rss குள்ள போனவன் யாரும் திரும்பி வந்ததா கிடையாது, அது ஒண்ணுவே ஆயிடுச்சு. தயவு செய்து பாஜக போடுறது நிறுத்துங்க, நம் சாதியை சமுதாயத்தை காக்க வேணும்னு ராமதாஸ் துடிக்கிறார். இதுக்கு காரணம் அன்புமணி தூங்கிட்டாரு, போன் எடுக்கிறது இல்லை, நாடாளுமன்றத்துக்கு போறது இல்லை, அவர் வெளியில அவர் தொடர்பு கொண்டதே அதிசயமா இருக்கு, கட்சி அழிவு நிலைமைக்கு போயின்னு இருக்கு அப்படின்றதுனால தான் ராமதாஸ் விழித்திட்டு இந்த 2026 வரைக்கும் சட்டமன்ற தேர்தலினுடைய கூட்டணியும் வேட்பாளரையும் அவர் தேர்வு செய்வதிலையும் எனக்கு நான் இந்த வாட்டி கட்சி ஸ்டடி பண்ண போறேன்னாரு. ஆனால் அன்புமணிக்கும் சௌமியா அன்புமணிக்கும் இதில் வந்து பெரிய இன்வால்மெண்ட் இருக்கிறதுனால ராமதாஸ் கை கட்டி போட்டு வீட்டில் அடைக்க வச்சப்பட்டது. அதனால தான் உயிருக்கு அச்சுறுத்தலும் ஆபத்தும் வந்துருன்றதுனால தான் உளவுத்துறையுடைய அலாட் போட்டிருக்காங்க. எச்சரிக்கையின் பேரில் தமிழக அரசு ராமதாஸுக்கு கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு 20க்கும் மேற்பட்ட போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 3 நாட்களாக 20க்கும் மேற்பட்ட போலீஸ்கள் அவருக்கு பாதுகாப்பை அதிகப்படுத்தியுள்ளது. ஏனென்றால் அன்புமணி எதையும் செய்வார்.
ஓகே, பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கங்க.